ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளின் தியான வசனம் விடுதலை பயணம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இறைவசனம் எட்டு. நான் அவர்கள் நடுவில் தங்குவதற்கென ஒரு தூயகம் அமைக்கப்படட்டும். நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, தந்தையாம் கடவுளின் அன்பும் கிறிஸ்து இயேசுவின் அருளும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு என்றும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் பழைய ஏற்பாட்டில் தாம் தங்குவதற்கென தூயகத்தை இஸ்ரேல் மக்கள் நடுவில் ஏற்படுத்துமாறு கூறினார். தூயகம் எப்படி இருக்க வேண்டும் என்றும் அதன் அளவு முறைகள், பயன்படுத்த வேண்டிய பொருட்கள் மற்றும் அந்த வேலையை செய்பவர்கள் யார் யார் என்றும் அதில் பணிபுரிபவர்கள் யார் எனவும் விதிமுறைகளை மோசேக்கு கற்பித்தார். மோசேயும் அந்த முறைகளின்படியே செய்து முடித்தார். ஆண்டவரின் மாட்சி அதில் நிறைந்திருந்தது. மேலும் திருநிலைப்படுத்தப்பட்ட தலைமை குருவே மகா பரிசுத்த ஸ்தலத்தில் போவதற்கு தகுதியுள்ளவராய் இருந்தார். அவர் செம்மறிக்கிடாயின் இரத்தத்தை அதன் தெளிக்கப்பட்டு அதன் மூலம் மக்களுக்குரிய பாவ கழுவாயை நிறைவேற்றி நிறைவேற்றினார். ஏனெனில் நம் ஆண்டவர் பரிசுத்தர். ஆனால் புதிய ஏற்பாட்டிற்கு வரும்போது நம் தகப்பன் தன் ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவை தலைமை குருவாய் ஏற்படுத்தி அவரது பரிசுத்த இரத்தத்தினால் நம்மை ராஜாக்களாகவும் குருக்களாகவும் மாற்றி அவர் அண்டையில் அவரது மாட்சியில் பங்கு பெற வைத்துள்ளார். மேலும் புறவினத்தரான நம்மை ஆவிக்குரிய இஸ்ரவேலராகவும் நம்மை மாற்றினார். இதனால் நாம் ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களுக்கு சுதந்திரவாளிகளாய் இருக்கிறோம். மேலும் அவருடைய கிருபை நமக்கு கிடைத்ததினால் திரித்துவத்தின் மூன்றாம் ஆளான பரிசுத்த ஆவியானவர் நம்முள் குடிகொண்டு நம்மையே அவர் தங்கும் ஆலயமாக மாற்றிவிட்டார். எவ்வளவு கிருபை பெற்றுள்ளோம் பாருங்கள். இத்தகைய கிருபை பெற்றுள்ள நம்மை தம் அண்மையில் எப்பொழுதும் வைத்திருக்கவே அவர் விரும்புகிறார். நம்மை மிகவும் நேசிக்கின்ற அன்பு தகப்பன் அவர். நம்மை அவர் பிரியமானவளே, ரூபவதியே என்று அழகுற அழைத்து அவரது கையில் அலங்கார கிரீடமுமாய் இருக்கிறோம். அத்தகைய அன்பு தகப்பனிடம் இதயத்தினால் நெருங்குவோம். அவர் அன்பில் களி கூறுவோம். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய பாவங்கள், சாபங்கள், நோய்கள் எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்து தீர்த்து எங்களை உமது பிள்ளைகளாய் முத்திரையிட்டீரே, அந்த அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய எந்த சூழ்நிலையிலும் உமது அன்பை, உமது உறவை விட்டு விலகாதபடி உமது பிரசன்னத்தில் எங்களை எந்நாளும் உமது அபிஷேகத்தினால் அனல் மூட்டுவீராக. இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் மீட்பின் நாளாக அமையட்டும். Praise the Lord.